ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய NP's கிச்சனில் செம்ம டேஸ்டியான மொச்சப்பயிறு சாதம் எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். இது யூஸ்வலாக பொங்கல் டைமில் சங்கராந்திக்கு இந்த சாதம் தாங்க எங்கள் வீட்டில் வந்து செஞ்சு வைப்போம். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க, ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கூடவே கடிச்சிக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து காலிஃப்ளவர் பக்கோடாவும் ஆனியனும் இருந்ததுன்னா இதோட காம்பினேஷன் இன்னுமே சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ஈஸியான மொச்சப்பயிறு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு குக்கர் எடுத்துட்டுங்க, கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்திட்டுங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகாயும் நல்லா ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்திக்கிங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்தணும், அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்திட்டுங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்திக்கிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து கலந்து விட்டுட்டுங்க. 6 மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்திக்கிங்க. கண்டிப்பாக இந்த சாதத்துக்கு நாட்டு தக்காளி தாங்க நல்லாயிருக்கும். நாட்டு தக்காளியில் வர ஒரு லைட்டான புளிப்பு வந்து இந்த சாதத்துக்கு இன்னும் நல்லா சுவையை கொடுக்குங்க. கூடவே தக்காளி நல்லா வதங்கிறதுக்காகவும் சாதத்துக்காகவும் வந்துங்க தேவையான அளவுக்கு உப்பும் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூளும் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. வெங்காயம் அரைப்பாகம் நல்லா வெந்ததுக்கப்புறங்க அரைக்கப் அளவுக்கு உரித்த பச்சை மொச்சை பயிரை வந்து உள்ளே சேர்த்திக்கிறேங்க. இந்த பொங்கல் சீசனில் வந்து பச்சை மொச்சை பயிர் வந்து ஈஸியாகவே கிடைக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாதவங்க வந்து காஞ்ச மொச்சை பயிரை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு உள்ளே சேர்த்திக்கிங்க. இப்போது தக்காளியும் வந்து நல்லா வந்து வதங்கிருச்சுங்க. மொச்சையும் வந்து ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு வெந்தும் வந்துருச்சுங்க. இனி நாம் ஊற வச்சுருக்கிற அரிசியை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி 4 பேர் சாப்பிட்ற மாதிரி 2 டம்ளர் அளவுக்கு அரிசி வந்து ஊற வச்சு உள்ளே சேர்த்திருக்கேங்க. அரிசியை சேர்த்துனோடனேங்க நம்ம தக்காளி மொச்சை கூட்டோடு வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வந்து கலந்து விட்டிங்கன்னா அரிசியில் வந்து நல்லா வந்து உப்பு காரம் வந்து நல்லா வந்து இறங்கிருங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து சேர்த்திக்கிங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து நான் அளந்து வச்சுருந்தேன். அதை வந்து உள்ளே சேர்த்திட்டுங்க. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து வீட்டில் அரைச்ச கரம் மசாலாவும் ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையும் தூவிட்டுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் லிட்டை போட்டு மூடிங்க. ஒரு 3 விசில் போல் விட்டு எடுத்தோம்னா நம்மளுடைய சூப்பரான மொச்சப்பயிறு சாதம் வந்து ரெடி ஆயிருங்க. இந்த மொச்சப்பயிறு சாதம் விசில் வர்ற டைம்லைங்க நான் வந்து இதுக்கு காம்பினேஷனாக வந்து காலிஃப்ளவர் பக்கோடா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதோட ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதிகமாக வந்து எண்ணெயும் குடிக்காது, நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுடைய சாதம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தாலே தெரியும் நல்லா உதிரி உதிரியாக சாதமும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. அதே மாதிரி மொச்சையும் வந்து நல்லா வந்து வெந்திருக்கு.
ஸோ அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான மொச்சப்பயிறு சாதம் வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதத்து மேலே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நான் வந்து பூஜைக்கு வந்து ஃபஸ்ட்டு சாதத்தை வந்து எடுத்து வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து காலிஃப்ளவர் பக்கோடாவோடு நாங்கள் வந்து சர்வ் பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.